அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதத்தின் பன்னிரெண்டாம் நாள் சனிக்கிழமை. இந்த நாள் அக்னி நட்சத்திரத்தின் இருபத்தி இரண்டாம் நாள். அக்னி நட்சத்திரம் முடிவடைய போகுது. இந்த அக்னி நட்சத்திர நாட்கள்ல தொடர்ந்து வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க நம்பிக்கையோடு பரிகாரங்களை செய்துட்டு இருக்கீங்க. கண்டிப்பா வாராகி தேவியின் அருளால நீங்க வைத்த வேண்டுதல் எல்லாமே ரொம்ப சீக்கிரமா நிச்சயமா நிறைவேறும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் நீங்க முதன் முறையா நம்ம சேனலை பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேரம் கிடைக்கும் போது சேனல்ல போய் மற்ற பதிவுகளையும் பாருங்க. இன்றைய நாள்ல முதல்ல ஒரு நிறை சொம்புல தண்ணீர் எடுத்துக்கோங்க. சுத்தமான சொம்பா இருக்கணும், தண்ணீரும் சுத்தமா இருக்கணும். ஏன்னா நம்ம செய்யக்கூடிய தாந்திரிகம் பண ஈர்ப்பு சக்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த அக்னி நட்சத்திர நாட்கள்ல சூரிய பகவானால நமக்கு எந்த தோஷமும் ஏற்படாம இருப்பதற்கும், வீட்டுல சந்தோஷம் நிலைத்திருப்பதற்கும், தெய்வ அருள் கிடைப்பதற்கும், பண வசியம் உண்டு பண்ணுவதற்கும் தான் இந்த பரிகாரங்கள். அப்ப நம்ம சுத்தமான பாத்திரத்துல செய்யணும், சுத்தமான நீரை எடுத்துக்கணும். அந்த தண்ணீர்ல எப்பவுமே நீங்க என்ன தாந்திரிகம் பண்றதுக்கு தண்ணீர் எடுத்தாலும் அதுல முதல்ல கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுருங்க. போட்டு வாராகி தேவி முன்னாடி வச்சிருங்க. வச்சு பூக்களால் அந்த தண்ணி மேல பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. என்ன பூ உங்ககிட்ட இருக்கோ அந்த பூக்களை போட்டு அலங்காரம் செய்துக்கோங்க. இப்ப நேரா சமையல் அறைக்கு போங்க. ஒரு மஞ்சள் நிற துணியை சதுரமா கட் பண்ணிக்கோங்க. அதுல ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை வைங்க, மூட்டையா கட்டுங்க. அந்த வெந்தயத்தை உங்க கையில வச்சுக்கோங்க. உங்களுக்கு கடன் இருக்கா, பணம் சேரணுமா, பணம் சார்ந்த பிரச்சனை என்ன, கொடுத்த பணம் திரும்பி வரலையா, அடகு வைத்த நகையை மீட்க முடியலையா, பணம் சார்ந்த பிரச்சனை என்னவோ அதை மனதார வேண்டிட்டு அந்த மூட்டையை அந்த தண்ணிக்குள்ள போடுங்க. வாராகி தேவி முன்னாடி ஒரு தீபம் ஏத்தி வச்சுட்டு இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எப்ப நேரம் கிடைச்சாலும் செய்யுங்க. மறுநாள் அந்த தண்ணீர் வீட்டை சுத்தி தெளிச்சு விடுங்க. அந்த வெந்தய மூட்டையை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. நான் சொன்ன இந்த பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், வரும் பஞ்சமி தேதியில் திங்கள் செவ்வாய் இரண்டு நாளும் பஞ்சமி இருக்கு. பஞ்சமியில உங்கள் குடும்ப பிரச்சனைகள் தீர யாக வேள்வியில் உங்கள் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.